திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. அரகர மகாதேவா. எல்லாம் அல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். வாரந்தோறும் ஒரு நாயன்மார்களுடைய பதிவை பற்றி நம்ம சிந்திச்சுட்டு வாரோம். அந்த வகையிலே இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய நாயன்மார்களில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செருதுணை நாயனார் என்பவரை பற்றி தான் இன்றைய தினம் நாம் சிந்திக்க போகிறோம். இவரை பற்றி சுந்தரர் திருத்தொண்டர் தொகையிலே பாடுகின்ற போது, மன்னவனாம் செருதுணைதன் அடியார்க்கும் அடியேன் என்று மிகவும் அழகாகவும் அற்புதமாகவும் பாடியிருக்கின்றார். செருதுணை நாயனார் தஞ்சாவூர் என்று சொல்லக்கூடிய அழகான அற்புதமான திருத்தலத்துல வேளாளர் மரபுல வந்து அவதாரம் செய்கின்றார். தஞ்சாவூர் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நினைவுக்கு வருவது தஞ்சை பெரிய கோயில் தான். அது மட்டுமல்லாது தமிழகத்தின் நெற்களஞ்சியமாகவும் தஞ்சாவூர் கருதப்படுகின்றது. அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த திருத்தலத்துல தான் நம்முடைய செருதுணை நாயனார் வந்து அவதாரம் செய்கின்றார். பிறைச்சூடிய எம்பெருமான் சிவபெருமான் இடத்திலே அதீதமான அன்பும் காதலும் கொண்ட காரணத்தினால இவர் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய வரலாறை நாம் எடுத்துக்கொண்டோமே ஆனால் சிறிய வரலாறு தான். ஆனா இவர் இறைவன் மீது வைத்திருந்த பக்தி மிகவும் சிறப்பானதாக இருந்தது. இவர் ஒவ்வொரு திருத்தலங்களுக்காக போவாரு, அடியார்களுக்கெல்லாம் பணி செய்வாரு, ஒவ்வொரு கோயில்களுக்கும் சென்று பணி செய்வாரு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரியவர் தான் இந்த செருதுணை நாயனார். ஒரு சமயம் திருவாரூருக்கு போறாரு. திருவாரூரிலே போய் அங்கே அடியார்கள் எல்லாம் பூமண்டபத்திலே பலவிதமான பூக்களை வைத்து மாலைகளை கட்டி கொண்டிருந்தார். அந்த அடியார்களை எல்லாம் மேற்பார்வை செய்து எவ்வாறு பணிகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று பார்த்து கொண்டிருந்தார். அப்போ அந்த குறுநில மன்னராக இருந்த கழற்சிங்க நாயனார் திருவாரூர் எம்பெருமானை வணங்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய காதல் மனைவியாரை அழைத்து விட்டு திருவாரூருக்கு வர்றாரு. கோயிலுக்குள்ள போறாரு. போன உடனே தன்னையே மறந்து எத்தனை நாள் காணாதிருப்பேன் என்னாரூர் இறைவனை என்றபடி எம்பெருமான் சிவபெருமானை வணங்குவதற்காக கோயிலுக்குள்ள அப்படியே போயிட்டாரு. இந்த அம்மா மட்டும் கோயில் அப்படியே வலம் வந்து கொண்டிருந்தார். வலம் வந்து கொண்டிருக்கின்ற போது பூமண்டபத்திலே அடியார்கள் அனைவரும் பூக்களை கட்டி கொண்டிருந்தார்கள். அப்போ ஒரே ஒரு மலர் மட்டும் கீழே விழுந்து கிடந்தது. அந்த பூவை கழற்சிங்க நாயனாருடைய மனைவியார் அந்த பூவை பார்க்கிறாங்க. பெருந்தேவியார் பார்க்கின்றார்கள். பார்த்த உடனே அந்த பூவை எடுத்து அப்படியே மோந்து விடுகின்றார்கள். இதை பார்த்து செருந்துணையாருக்கு கடுமையான கோபம் வந்து விட்டது. சிவ அபச்சாரம் செய்து விட்டார்களே என்று எண்ணி ஒரு கணம் கூட யோசிக்காமல் பெருந்தேவியாருடைய கருங்கூந்தலை இழுத்து கீழே தள்ளி உரையிலிருந்த வாளை எடுத்து அவருடைய மூக்கை அரிந்து விட்டார். அவ்வளவுக்கு சிவபெருமானிடத்திலே பக்தி கொண்டவர். இந்த செருத்துணை நாயனார் செய்தது தவறாக நமக்கு தெரியலாம். ஒரு பூவை தானே எடுத்து மோந்தாரு, எதற்கு அதற்காக மூக்கை அறிய வேண்டும் அப்படின்னு நாம நினைக்கலாம். அதுலயும் ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அம்மா சிவ அபச்சாரம் செய்திருக்கின்றார்கள். எம்பெருமான் சிவபெருமானுக்கு கொண்டு செல்லக்கூடிய மலரை எடுத்து மோந்திருக்கின்றார்கள். சிவ அபச்சாரம் என்பது பெரும் குற்றமாகும். இப்ப இந்த ஜென்மத்துல நாம ஒரு சிவ அபச்சாரம் செய்தோம்னா அது ஏழேழு ஜென்மத்துக்கும் தொடருமா நமக்கு. அந்த ஏழேழு ஜென்மத்துக்கும் அந்த பாவமானது தொடரக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக தான் செருத்துணை நாயனார் பெருந்தேவியாருடைய மூக்கை அறிந்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது இவர் எம்பெருமான் சிவபெருமானிடத்திலே கொண்ட பக்தியானது மிக உயர்ந்தது. நம்முடைய சாமிக்கு கொண்டு போகக்கூடிய பூவை எடுத்து மோந்து விட்டாரே அப்படின்னு நினைச்சார். அதனாலதான் அவருடைய மூக்கை அரிந்து விட்டார். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த இந்த செருதுணை நாயனாருடைய குரு பூஜை என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாசத்திலே வரக்கூடிய பூச நட்சத்திரத்தை அன்றுதான் இவருடைய குரு பூஜையாக கொண்டாடப்படுகின்றது. இவருக்கு செருதுணையார் என்ற பெயர் எப்படி வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் போருக்கெல்லாம் போவார். போருக்கு போயிட்டு அங்க நல்ல கம்பீரமா ரொம்ப வீரமா நின்று போர் செய்வாராம். எல்லா போரிலையும் இவர் தான் வெற்றி பெற்று வருவாராம். அதனால இவருடைய பேர் என்னதுன்னு தெரியாம செருதுணையார் என்பதே இவருக்கு பெயராகிவிட்டது. அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர் தான் இந்த செருதுணை நாயனார். இறைவனிடத்திலே அதீதமான பக்தி கொண்டவர். அடியார்கள் இல்லை என்றால் ஆண்டவனுடைய பெருமை நமக்கு தெரியாமலே போயிருக்கும். அந்த வகையிலே இந்த செருதுணை நாயனாரும் இறைவனிடத்திலே அதீதமான அன்பும் காதலும் கொண்டு இறைவனுடைய திருவடி நிழலிலே நீங்காத இடத்தையும் பெற்றிருக்கின்றார். அது மட்டும் அல்லாது அடியார்கள் வரிசையிலும் இவருக்கு இடம் கிடைத்திருக்கிறது. அத்தகைய செருதுணைய நாயனாருடைய திருவடியை நாமும் வணங்கி அவருடைய அருளை பரிபூரணமாக பெற வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நாயன்மார்கள் வரலாற்றோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமுறை நெறிச்செல்வர் சுமிதா ராஜன். நன்றி, வணக்கம்.